நாய்களிடம் கடி வாங்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். இதற்கெல்லாம் கூட ஜாதகம் இருக்கா, ஜோசியம் இருக்கான்னா ஏ டு ஜெட் ஜாதகம் இருக்குது. ஜாதகத்தில் ஜோசியத்தில் இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. ஆக நாய்க்கடி வாங்கக்கூடியவர்களின் கிரக நிலைகள் அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் மிக சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாய்கள் எல்லோரையுமே கடிப்பது இல்லை. நாய்கள் பைரவனின் அம்சமாகும், சிவ அம்சமாகும், சனி பகவானின் மறு உருவமாக திகழக்கூடியவைகள் நாய்கள் ஆகும். ஆக அதை துன்புறுத்துவதோ கல்லால் அடிப்பதோ அல்லது விரட்டுவதோ மிக மிக கடுமையான தோஷமாகும். அதுவும் நாயை சில பேர் வாசலில் படுத்திருக்குதுன்னு சொல்லிட்டு விளக்கமாறத்தை கொண்டு எல்லாம் அடிப்பாங்க. வீடு வா வாசல் கூட்டும் போது விளக்கமாறில் அடிச்சிருவாங்க. அதெல்லாம் மிக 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 அதிகமான துன்பத்தை நிச்சயமாக ஜாதகருக்கு தரும். எப்பொழுது தரும்? உயிர் பிரியும் பொழுது இந்த சனி பகவான் ஜாதகரை வச்சு செஞ்சிருவார். ஏன்னா அந்த கடைசி காலகட்டங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு சனி பகவானின் அமைப்பாகும். ஒரு மனிதன் வயோதிகத்தில் இருக்கும் பொழுது சனியின் அம்சத்தில் இருப்பார். அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் நாம பாவம் செஞ்சோம்னு சொன்னால் சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். சரிங்களா? அதனால இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. அது பிடிக்கலையா அதை விரட்டி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். விரட்டி விடுறதுன்னா அதை துன்புறுத்தாமல் விரட்ட வேண்டும். ஆனால் முடிந்தவரை எப்பொழுதுமே நாய்களுக்கு உணவிடுவது சனி பகவானுக்கு கால பைரவருக்கு செய்யக்கூடிய மிக அற்புதமான பரிகாரம் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்குதோ, வாத பிரச்சனை இருக்குதோ, வாயு பிரச்சனை இருக்குதோ, செரிமானத்தில் பிரச்சனைகள் ஏற்படுதோ, கடன் பிரச்சனை ஏற்படுதோ, அல்லது யாருக்கெல்லாம் மனதிற்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு அச்சம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், அவர்களுக்கு எல்லாமே நாய்களுக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த நிவாரணமாக இருக்கும். இது என்னுடைய அனுபவ உண்மையாகும். நான் சொ பரிகாரம் சொல்லி நிறைய பேர் அதை உணர்ந்து அதிலிருந்து வெளியில வந்த மிகச்சிறந்த அனுபவ பரிகாரமாகும் இது. அதனால இந்த மாதிரியான பாவத்தை இனி யாரும் செய்ய வேண்டாம். சரி, வீடியோக்குள்ள போவோம். எந்த ஒரு ஜாதகத்திலுமே செவ்வாய் கெட்டு இருக்குதுன்னு சொன்னா அந்த ஜாதகம் மட்டுமே மிருகங்களிடம் கடி வாங்கும் நிலையை ஏற்படும். நீண்ட வால் இருக்கக்கூடிய மிருகம், அளவில் பெரியதாக இருக்கக்கூடிய மிருகம் செவ்வாய் குறிப்பார். சிறிய வால் இருக்கக்கூடிய மிருகம், அளவில் சிறியதாக இருக்கக்கூடிய மிருகங்களை புதன் குறிப்பார். யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி தொடர்பு ஏற்படுகிறதோ அவர்களுக்கு நாய்க்கடி அபாயம் நிச்சயமாக இருக்கும். அதனால செவ்வாய் சனி இருக்கக்கூடியவர்கள் மட்டும் நாய்களிடம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றவர்கள்லாம் அதுக்காக நாய் பக்கத்தில் போனால் கடிக்காத சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. செவ்வாய் சனி இருப்பவர்களுக்கு நாய்க்கடிக்கான அபாயங்கள் அதிகமாக உண்டு. அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதே நாய்க்கடியினால மரணம் வரை போகுமா, மரணம் வரை இந்த நாய்க்கடி கொண்டு போயிடுமா அப்படின்னா இந்த செவ்வாய் சனியோடு சேர்ந்து ராகுவோ மாந்தியோ ஏற்படும் பொழுது இது மரணம் வரை போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். இதே பாம்பு கடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் யாருக்கு இருக்கும்னு சொன்னா சன் செவ்வாயும் ராகுவும் இணைந்து இருக்கும் பொழுது இந்த பாம்பு கடி ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் தோட்டம் துறவுல வேலை பார்க்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். அதற்கான கை வைத்தியத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருக்கும் பொழுது எலிக்கடி, தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சில பேர் எலி கடிச்சிடும். அவர்களுக்கெல்லாம் செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பெரிய வால் இருக்கக்கூடிய, நீண்ட வால் இருக்கக்கூடிய பெரிய மிருகம் அந்த மாதிரிலாம் செவ்வாய் குறிப்பார். உதாரணத்திற்கு எரும மாட்டை செவ்வாய் குறிப்பார், அணிலை புதன் குறிப்பார். சிறிய அளவில் இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாத்தையும் வால் இருக்கக்கூடிய மிருகங்களை புதனும், பெரிய அளவில் வால் இருக்கக்கூடிய மிருகங்களை செவ்வாயும் குறிப்பார்கள். மிருகம்னாலே செவ்வாயை குறிக்கக்கூடியவர். விஷம்னா அது ராகு கேது சனி, இன்ஃபெக்ஷனு, டீப்பு உண்டு, இது எல்லாமே ராகு கேது சனி குறிப்பார்கள். ஆக மிருகங்கள் கடித்து அதன் காரணமாக விஷம் ஏற்படுவதோ காயங்கள் ஏற்படுவதோ இதற்கெல்லாம் ராகு கேது சனி காரணமாக இருப்பார்கள். ஆக செவ்வாய் இந்த மாதிரியான பாவ கிரகங்களோடு இணையும் பொழுது மிருகங்களிடம் கடி வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். புதனோடு சேரும் பொழுது சிறிய சிறிய விலங்குகளிடம் கடி வாங்கக்கூடிய, ஓணான் கடிச்சிருச்சு, அணில் கடிச்சிருச்சு, எலி கடிச்சிருச்சு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விலங்குகள்கிட்ட கடி வாங்குவதற்கான அமைப்புகள் உருவாகும். இதுதான் பேசிக் ரூல். இதை வச்சு நாம அடுத்தடுத்த ஜாதகத்தை பலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புதுவிதமான தகவலை தெரிஞ்சிருப்பீங்க நண்பரே. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.